சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்க போவது ரெட்டிப்பட்டி சித்தர். விளாத்திக்குளம் புதூருக்கு பக்கத்தில் உள்ளது ரெட்டிப்பட்டி. நெல்லை மாவட்டத்து மக்களால் ரெட்டிப்பட்டி சுவாமிகள் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் இந்த Siddar. பில்லி, சூன்யம், பேய், பிசாசு போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவர் அந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்துவிட்டால் போதும், உடனே துர்சக்திகள் விலகி ஓடிவிடும். அவரது இந்த அமானுஷ்ய சக்திகளால் குணமடைந்தோர் ஏராளம் ஏராளம். அன்று மதுரை வடக்கு மாசி வீதியிலிருந்த ஒரு மிராஸ்தாரின் இல்லம். அவ்வீட்டின் வாயில்படியில் Siddar காலடி எடுத்து வைத்த அடுத்த நொடியில் வாசற்படி மேலிருந்த அந்த மரத்துண்டு டமால் என்று கீழே விழுந்து உடைந்து போனது. இக்காட்சியைக் கண்டு அவருடன் வந்த சீடர்களும் மிராஸ்தார் குடும்பமும் திகைத்து போய் நிற்க, சுவாமிகள் மேலே வாசற்படி விட்டத்தை தன் அனல் கக்கும் பார்வையுடன் கூர்மையாய் பார்த்தார். மரியாதையாக இங்கிருந்து போய்விடு என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மேலிருந்து அந்த சப்தம் மிக தெளிவாக கேட்டது. அருகில் இருந்தோர் அனைவரும் அடங்கி போய் நிற்க, நீ சொன்னால் கேட்க மாட்டாய், உன்னை விரட்டினால்தான் வழிக்கு வருவாய், உன்னை என்ன செய்கிறேன் பார் என்றவாறு தன் இடுப்பில் முடிந்து வைத்திருந்த சிறு பையிலிருந்து சிறிது திருநீற்றை எடுத்து ஏதோ முணுமுணுத்தவாறு மேலே ஊதிவிட, அடுத்த வினாடி அந்த இல்லத்தில் இருந்த ஏதோ ஒரு அறையில் கண்ணாடி ஒன்று நொறுங்கி விழுந்தது. சற்று நேரத்திற்கு பிறகு சாந்தமடைந்த Siddar புன்னகைத்தவாறு உள்ளே நுழைய அனைவரும் அவரை பின்தொடர்ந்து நடு கூடத்திற்கு வந்தனர். கூடத்திற்கு வந்து அருகிலிருந்த இருக்கையில் அமர்ந்த ரெட்டிப்பட்டி சித்தருக்குள் ஏதோ ஒன்று உறைந்தது. மிராஸ்தாரின் மகனை நோக்கி Siddar, நீ கூப்பிட்டால் அடுத்த நிமிடம் உன் குரலுக்கு மதிப்பு கொடுத்து உன் மனைவி வருவாங் வருவாங்களா என்றார். முடியாது சுவாமி, இரண்டொரு மாதங்களாக கால்கள் இரண்டும் செயலிழந்து போய் படுத்த படுக்கையாய் கிடக்கும் அவளால் எப்படி வர முடியும் என்று கண்ணீருடன் கூறியதை அன்புடன் பார்த்தார் Siddar. ஏன் முடியாது? நான் வரவழைக்கிறேன், உங்கள் குரலுக்கே நான் வரவழைக்கிறேன் என்றவர் அனைவரையும் அழைத்து கொண்டு வீட்டுக்கு வெளியே வந்தார். அருகிலிருந்த தனது சிஷ்யனின் காதில் ஏதோ கூற அவன் அந்த வீட்டுக்குள் நுழைந்தான்.
அவன் நுழைந்த அடுத்த நொடியில் வீட்டிலிருந்து நெருப்பு எரிவதைக் கண்டு பயந்து உள்ளே நுழையப்போன மிராஸ்தாரையும் அவரது மகனையும் வேண்டாம் என்று கண்களால் சாடை காட்டினார் Siddar. அங்கே வீட்டினுள் தன் படுக்கையை சுற்றி தீ வேகமாக பரவிக்கொண்டு வருவதை உணர்ந்த மிராஸ்தாரின் மருமகள் அதிர்ச்சியில் அலறினாள், கதறினாள். இப்பொழுது உன் மனைவியை கூப்பிடு என்று பார்வையால் Siddar சம்மதம் தர மிராஸ்தாரின் மகன் தன் மனைவியை பேரிட்டு அழைத்து கதறினான். அடுத்த வினாடி அந்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. அது நாள் வரை படுத்த படுக்கையாக கிடந்த அந்த பெண் வாசற்கதவை மெல்ல பற்றி தடுமாறிக்கொண்டு ஓடி வந்து தன் கணவன் முன்பாக சரிந்து விழ, தன் மனைவியை அப்படியே பற்றி கொண்ட மிராஸ்தாரின் மகன் ஆனந்தத்துடன் சித்தரை நோக்கி கரம் கூப்பி தொழுதார். தான் எப்படி இங்கு வெளியே வந்து சேர்ந்தோம் என்ற உணர்வு எழ நிலைமையை புரிந்து போன போனது அப்பெண்ணுக்கு. அப்பெண்ணும் சேர்ந்து சித்தரை கையெடுத்து வணங்கினாள். கணவன் மனைவி இருவரையும் ஆசிர்வதித்த Siddar தம் இடுப்பில் வைத்திருந்த திருநீற்றை சிறிது அள்ளி கொடுத்து, விடியற் காலையில் எழுந்து குளிர் குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு இதனை பூசிக்கொள்ளுங்கள், இரண்டு வாரத்திற்குள் நீங்கள் இன்னும் திடமாக நடக்க ஆரம்பித்து விடுவீர்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு திருச்சி மாவட்டம் குளித்தலையை நோக்கி பயணமானார் தமது அடுத்த வேலையை கவனிக்க. திருக்கோயிலூரை அடுத்த ஆனந்தூர் கிராமம். அந்த கிராமத்திற்குள் நுழைந்து கொண்டிருந்த சித்தருக்கு அசரீரியாய் ஏதோ ஒன்று கேட்டது. சட்டென்று விபரீதத்தை உணர்ந்து கொண்டவர் எதிரே இருந்த அந்த வீட்டுக்குள் நுழைய, அங்கே ஜென்னியால் கைகால்கள் இழுத்தபடி கீழே விழுந்து கிடந்தார் ஒரு பெரியவர். அவர் அருகே போய் அவரது நாடியை பிடித்து பார்த்த ரெட்டிப்பட்டி சித்தர் அங்கு இருந்தோரிடம் கிணற்று தண்ணீரை கொண்டு வந்து பெரியவருக்கு குடிக்க தரும்படி கூற, அதை குடித்து கண் திறந்த பெரியவரின் உடல் அனலாய் கொதித்தது. மறுபடியும் Siddar அவருக்கு சாதாரண நீரை கொடுக்கும்படி சொல்ல, இன்னும் பெரியவரது உடல் கொதிப்படைந்தது. இது கண்டு புன்னகைத்த Siddar, விடியற்காலை நான்கு மணிக்கு பச்சை தண்ணியில் குளியுங்கள், ஜென்னி பறந்து போய்விடும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து போய்விட்டார்.
சித்தரின் வார்த்தைகளை கேட்ட அங்கிருந்தோருக்கு கோபமோ கோபம். இப்பவே இவர் ஜென்னியால் அவஸ்தைப்படுகிறார், இதற்கு போய் யாராவது பச்சை தண்ணீரும் சாதா தண்ணீரும் கொடுப்பார்களா? இதில் வேற காலையிலே பச்சை தண்ணீரில் குளிக்கணுமாம், அவ்வளவுதான், வேற வினையே வேண்டாம் என்று மறுத்தவர்கள் சித்தரை திட்டத் தொடங்கிவிட்டனர். சித்தரின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்த அந்த பெரியவரின் அண்ணன் மகனோ அது பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. மறுநாள் காலையில் ஜென்னியில் பிதற்றிக் கொண்டிருந்த அந்த பெரியவரை அழைத்து கொண்டு போய் அவர் உடம்பில் பச்சை தண்ணீரை ஊற்ற, அடுத்த நொடியில் பெரியவரின் உடம்பிலிருந்து சூடு அத்தனையும் பறந்துவிட அவரே தானாகவே தண்ணீரை எடுத்து ஊற்றி குளிக்க ஆரம்பித்து விட்டார். குளித்து முடித்தவுடன் நேரே தன் பூஜை அறையில் போய் விபூதியை எடுத்து பூசுகையில் மிக மெல்லி மெல்லிய மனதை மயக்கும் நறுமணம் அங்கே தவழ்ந்து வந்தது. அந்த மணத்தில் தம்மை மறந்து உலகை மறந்து பக்தி லயத்துடன் வெளியே வந்த பெரியவரை பின்தொடர்ந்து வந்த அவரது குடும்பத்தினரும் மற்றவர்களும் மற்றொரு அரிய அதிசய காட்சியை கண்டனர். அங்கே அவர்கள் சென்ற பாதையில் ஒரு பாறை மீது அமர்ந்திருந்த Siddar அவர்களது உணர்வுகளை புரிந்து கொண்ட வண்ணம் புன்னகைத்தார். அதில் ஓராயிரம் அர்த்தங்கள் நிறைந்திருந்தன. விடியற் காலை நான்கு முதல் ஐந்து மணிக்குள் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிப்பது, திருநீற்றை பூசி இறைவனை வணங்குவது, நோய் நொடி எது வந்தாலும் மருந்து மாத்திரை உண்ணாமல் திருநீறு மட்டுமே உண்ணுவது, சூது, களவு, மது, பொய், துர்சிந்தனை போன்ற பஞ்சமா பாதகங்களை தவிர்ப்பது போன்றவைகளை மக்களுக்கு அறிவுறுத்தி வந்தவர் அந்த ரெட்டிப்பட்டி சித்தர். நீண்ட தாடி, தீக்ஷண்யமான பார்வை, வெள்ளை வேட்டி இவைகள்தாம் இந்த சித்தரின் அடையாளம். அதிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கொண்ட கோலத்துடன் நடக்க ஆரம்பித்து பொழுது புலர்வதற்குள் அந்த ரெட்டிப்பட்டி கிராமம் முழுவதுமாக சுற்றி வலம் வந்து விடுவார். அப்படி இவர் புறப்பட ஆரம்பிக்கையிலேயே தன் எதிரே சந்திக்கப் போகும் நபர்கள் யார் என்பதையும் அவர்களது பிரச்சனைகளை பற்றி விஷயங்களும் முன்பே தெரிந்து கொள்வார். நெல்லை மாவட்டத்து மக்கள் இவரை ரெட்டிப்பட்டி சுவாமிகள் என்று அன்போடு அழைப்பதுண்டு. இந்த மகானின் ஆலயம் விளாத்திக்குளம் அருகே உள்ள ரெட்டிப்பட்டி கிராமத்தில் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தருடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.